அத்தியாயம் நான்கு. இருவரின் வீட்டிலும் பேசி முடிவெடுத்த அந்த நாளும் வந்தது. ஜீவா உற்சாகமாக பெண் பார்க்க தயாராக, இனியாவோ அவனிடம் என்னென்ன பேச வேண்டும் என்பதை மனதில் தயார் செய்து கொண்டிருந்தாள். பெண் பார்க்கும் படலத்திற்கு அவளது நட்பு வட்டம் முழுவதும் குழுமியிருந்தது. அவளது நட்பில் பாதி பேர் ஆண் பிள்ளைகளே. அவளை சுற்றி அமர்ந்து சத்தம் போட்டு கலாட்டா செய்து கொண்டிருந்தனர். பாட்டியோ மிகுந்த கவலையுடன் அவர்களை எல்லாம் பார்த்து கொண்டிருந்தார். தன் மனதில் நினைப்பதை மகனிடமும் மருமகளிடமும் எப்படி சொல்வது என்று புரியாமல் கைகளை பிசைந்தபடி அமர்ந்திருந்தார். எதைச்சையாக அன்னையின் முகத்தை பார்த்த சங்கரன், என்னம்மா பண்ணுது, உடம்பு எதுவும் முடியலையா என்று கேட்டார். சங்கரா, கொஞ்சம் நான் சொல்றதை கேளேன் என்றார் பதட்டமாக. அப்பொழுது அங்கே வந்த ஜானு, என்னத்த உடம்பு எதுவும் முடியலையா என்றார். மருமகளை முறைத்தவர், பொண்ணு பார்க்கறதுக்கு எதுக்கு அவள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூப்பிட்டுருக்கான்னு கேட்க மாட்டியா ஜானு? மாப்பிள்ளை வீட்டு ஆட்கள் என்ன நினைப்பாங்க? தடி பசங்களாம் சுற்றி நின்னா தப்பாக நினைக்க மாட்டாங்களா என்றார் எரிச்சலாக. மாமியாரை ஒரு மாதிரியாக பார்த்தவர், அத்தை எந்த காலத்தில் இருக்கீங்க நீங்கள், அதெல்லாம் யாரும் தப்பாக நினைக்க மாட்டாங்க என்று கூறிவிட்டு வேகமாக அங்கிருந்து நகர்ந்தார். தலையில் அடித்து கொண்ட பாட்டி, எந்த காலம் ஆனாலும் ஆம்பளை ஆம்பளை தான், அவன் மனசு சிந்திக்கிறது மாறாது, அதை எப்பத்தான் புரிஞ்சுக்க போறீங்களோ என்று புலம்பிவிட்டு ஓரமாக அமர்ந்து கொண்டார். சற்று நேரத்தில் ஜீவாவின் குடும்பமும் அவனது பெரியப்பா, அத்தை, சித்தி என்று பெரிய கூட்டமே பெண் பார்க்க வந்திறங்கியது. அவ்வளவு கூட்டத்தை கண்டதும் விழிப்பிதுங்கி போனார் ஜானகி. அவர்கள் வீட்டிலோ பெண்ணின் நண்பர்களும் அவர்களும் மட்டுமே. கணவரை சைகையால் அழைத்து, என்னங்க பொண்ணு பார்க்கவே இவ்வளவு கூட்டம் வந்திருக்கு என்று பயத்துடன் கேட்டார். பொண்ணு தானே பார்க்க வந்திருக்காங்க, நமக்கு பிடிச்சாதான் மேற்கொண்டு பேச போகிறோம், பார்த்துக்கலாம் விடு என்று கூறிவிட்டு வந்தவர்களை வரவேற்று அமர வைத்தார். இனியாவின் நண்பர்கள் அனைவரும் ஹாலில் வந்து அமர்ந்து ஜீவாவை பார்த்து கொண்டிருந்தனர். ஜீவாவிற்கோ என்னடா அது இவ்வளவு பேர் நிற்கிறானுங்களே, யார் இவனுங்க என்ற யோசனையாக இருந்தது. அதற்குள் பெரியவர்களின் அறிமுகப்படலம் முடிந்து சிறியவர்களிடம் வந்தபொழுது அங்கு நின்றவர்கள் ஒவ்வொருவராக தங்களை இனியாவின் நண்பர்கள் என்று அறிமுகப்படுத்தி கொண்டனர். இத்தனை ஃப்ரெண்ட்ஸா என்று சரோஜா கணவரை பார்க்க அவர் எதை பற்றியும் கவலைப்படாமல் சங்கரனுடன் பேசிக்கொண்டிருந்தார். ஜீவாவும் அவர்களிடம் இயல்பாக பேசிக்கொண்டிருந்தான். பாட்டிக்கு அதை பார்த்து நிம்மதியானது. அறையில் இருந்த இனியாவிற்கோ, இன்னைக்கு எப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருப்பான், ஃபோட்டோவில் பார்த்த மாதிரி இருப்பானா என்ற யோசனையுடனே அமர்ந்திருந்தாள். அப்பொழுது உள்ளே வந்த சிவானி, கையை கொடுடி, சூப்பர் ஆளு, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ரொம்ப இயல்பாக பேசிக்கிட்டு இருக்காரு, அதுவும் இன்னைக்கு நீ விரும்புகிற மாதிரி அசத்தலாக வந்திருக்கார் என்றாள். அவளுக்கு அப்பொழுதே எழுந்து சென்று அவனை பார்த்துவிட ஆவல் வந்தது. ஆனால் அன்னையின் பேச்சு நினைவிற்கு வந்து பல்லை கடித்து கொண்டு அமைதியாக அமர்ந்திருந்தாள். சற்று நேரத்தில் ஜானகி வந்து அவளை அழைத்துச் சென்றார். அழகான டிசைனர் புடவையில் நளினமாக வந்து நின்றவளை கண்டதும் அவனுக்கு மூச்சடைத்தது.
மகனை விழிய மகன் விழியெடுக்காது பார்ப்பதைக் கண்டதும் முழங்கையால் அவன் இடுப்பில் இடித்து, டேய் எப்படியா பார்த்து வைப்ப என்று கடுப்படித்தார் சரோஜா. அவனோ சிறிதும் அலட்டிக்கொள்ளாமல், அதுக்கு தானே கூட்டிட்டு வந்திருக்க என்றான். அவனது அந்த பேச்சில் மானசீகமாக தலையில் அடித்து கொண்டு இனியாவை பார்த்து, இப்படி வந்து உட்காருமா என்றார். அவ்வளவு கூட்டத்திற்குள்ளும் நடுவில் அவனை நிமிர்ந்து பார்க்க முடியாமல் அவளுக்கே வெட்கமாக இருந்தது. சரோஜா அமர சொன்னதும் அவர் பக்கத்தில் அமர்ந்து கொண்டாள். ஜீவாவின் சொந்தங்களுக்கு அவளை மிகவும் பிடித்து போனது. சரோஜாவும் அவளது மென்மையான பேச்சிலும் அமெரிக்கையான பண்பிலும் மொத்தமாக அவள் பக்கம் சாய்ந்து விட்டார். மெல்ல மகன் பக்கம் சாய்ந்து, என்னடா பிடிச்சிருக்கா என்றார். ம், ரொம்ப பிடிச்சிருக்கு என்றான் அவசரமாக. அப்பொழுது சரோஜாவின் அருகில் அமர்ந்திருந்த இனியாவின் தந்தையின் பக்கம் திரும்பிய இனியா, அப்பா நான் அவர்கிட்ட தனியாக பேசணும் என்றாள். அவர் அனுமதி கேட்பது போல செவுசுவை பார்க்க அவரோ சரோஜாவை பார்த்தார். ஜீவாவோ எவரையும் பார்க்காது எழுந்து நின்றிருந்தான். சரோஜாவிற்கு அப்படி ஒரு எரிச்சல் வந்தது. அதை காட்டிக்கொள்ளாது, போய் பேசிட்டு வா ஜீவா என்றார் விட்டு கொடுக்காது. அதை கேட்க அவன் அங்கே நின்றால்தானே அவள் பின்னோடு அறைக்குள் சென்றிருந்தான். அதை கண்டு பல்லை கடித்து கொண்டு அமர்ந்து கொண்டிருந்தார். எதிரெதிரே நின்றிருந்த இருவரும் முதலில் யார் பேசுவது என்று தெரியாமல் சற்று நேரம் அமைதியாக இருந்தனர். ஜீவாவோ அவளை நன்றாக பார்க்க வாய்ப்பு கிடைத்தது என்றெண்ணி பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தான். அவளும் சிறிதும் வெட்கப்படாமல் அவனை ஆராய்ந்து கொண்டிருந்தாள். போட்டோவில் பார்த்தது இல்லாமல் பார்த்தது போல அல்லாமல் ஜீன்ஸ் பேண்ட்டும் டிஷர்ட்டும் போட்டுக்கொண்டு அமர்ந்திருந்தவன் அவள் மனதில் அழுத்தமாக நின்று அமர்ந்து விட்டான். ஹாலில் கேட்ட பேச்சு சத்தத்தில் சுதாரித்து கொண்டவள் மெல்ல, எனக்கு கல்யாணத்துக்கு பிறகு வேலைக்கு போகணும் என்றாள். அவள் பொதுவாக சொன்ன விஷயத்தை சம்மதம் சொல்லிவிட்டதாக எண்ணி, நான் அதெல்லாம் தடுக்க மாட்டேன், நீங்கள் போங்க என்றான். அவன் அப்படி சொன்னதும், எனக்கு பர்மிஷன் கொடுக்க நீங்கள் யார்? ஒரு கைத்தை கழுத்தில் கட்டிட்டா என்னுடைய விஷயங்களில் நீங்கள் அனுமதி கொடுக்கலாம்னு யார் உங்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுத்தா என்றாள் கோபமாக. அவளது கோபத்தை கூட ரசித்தவன், நீங்கள் கேட்டதுக்கு பதில் சொன்ன என்றான் சுவாரஸ்யமாக பார்த்தபடி. ம் சரி, அப்புறம் எனக்கு நீங்கள் ஒரு டெஸ்ட் எடுத்து ரிப்போர்ட் தரணும் என்றாள். அவள் என்ன கேட்கிறாள் என்று புரியாமல் பார்த்தான். எய்ட்ஸ் டெஸ்ட் எடுத்து ரிப்போர்ட் கொடுத்துருங்க என்று கூறி அவள் முடிக்கும் முன் நாற்காலியை பின்னுக்கு தள்ளி எழுந்து விட்டான். அதில் பயந்து போய் கண்கள் விரிய எழுந்து அவளும் எழுந்து நின்று விட்டாள். அவளை முறைத்தவன், அப்போ நீங்களும் எனக்கு ஒரு ரிப்போர்ட் கொடுங்க, இதுவரை அபார்ஷன் எதுவும் பண்ணதில்லைன்னு என்றான். அவன் அப்படி கேட்டதும் உயரழுத்த மின்சாரம் தாக்கப்பட்டது போல, என்ன கேட்ட? பொண்ணு பார்க்க வந்துட்டு இப்படி கேட்க வெக்கமா இல்லையா என்றாள் கோபமாக. ஹலோ, முதல்ல கேட்டது நீங்கள், உங்கள் கேள்வி என்னன்னு ஞாபகம் இருக்கா என்றான் எரிச்சலாக. அப்பொழுதுதான் தனது கேள்வி அவனை தாக்கி இருக்கும் என்பது புரிய, இப்போவெல்லாம் ஜாதகம் பார்ப்பதை விட இந்த ரிப்போர்ட்ஸ் தான் முக்கியம், அது கேட்டது தப்பா என்ன என்றாள் இறங்கிய குரலில். அவனோ கிண்டலாக, நான் தப்புன்னு சொல்லவே இல்லையே, நீங்கள் கேட்ட மாதிரி நானும் ஒரு ரிப்போர்ட் கேட்டேன் என்றான் அசால்ட்டாக.
தான் கேட்டது தப்பென்றாலும் அதை ஒத்துக்கொள்ள மனமில்லாமல் மனதிற்குள் அவனை தாளித்து கொண்டாலும் ஏனோ அவனை பிடித்து போனது அவளுக்கு. அவனுக்குமே அவள் பேசியதில் அதிர்ச்சி என்றாலும் அவளது அந்த குணம் அவனை கவர்ந்தது. வெளியில் வந்து இருந்தவர்களோ இருவரும் ஒருவரை பற்றி ஒருவர் அறிந்து கொள்ள பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று எண்ண, இவர்களோ ஒருவரை ஒருவர் ஏடாகூடமான கேள்விகளால் தாக்கிக் கொண்டனர். அதையும் மீறி இருவரின் மனமும் ஒன்றுபட்டது காலத்தின் கோலம். வெளியில் வந்தவன் நேரே சென்று தந்தையின் அருகே அமர்ந்து கொண்டு இனியாவின் தந்தையை பார்த்து, எனக்கு எனக்கு பொண்ணை பிடிச்சிருக்கு மாமா என்று விட்டான். சரோ இதை எதிர்பார்க்காதவர் எரிச்சலுடன் அமர்ந்திருந்தார்.